ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர். பார்த்துட்டு இருக்க அனைவருக்கு நமஸ்காரம். நாட்கள் இன்னும் சரியா 2 நாட்கள் தான் இருக்கு. இந்த மாதம் தேய்பிறை அஷ்டமி வெகு விமர்சையான நம்ம ஆலயத்துல 64 பைரவர் யாகம் நிறைய பதிவுல தெள்ள தெளிவா சொல்லியிருக்கோம். இன்னும் குறைச்சலாதான் சங்கல்பத்திற்கு மக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கணும்னு அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லா விதமான சங்கடங்களும் நிச்சயம் அந்த பைரவர் அனுகிரகத்துல கட்டாயம் தீரும். நம்பிக்கையோட கலந்துக்கோங்க. நீங்க கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டேன்னா கீழே தெரியுற நம்பருக்கு உடனடியா தொடர்பு கொண்டு மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம். அந்த 64 யாகம் ரொம்ப விமர்சையா நடைபெற உள்ளது, சாதாரண கிடையாது. இன்னும் 2 நாட்கள் நாங்க எப்படா வரும்னு காத்துன்னு இருக்கோம். ஏன்னா கடந்த 8 மாதங்களா இந்த யாகங்கள் பிரதி மாதம் தேய்பிறை நடந்துட்டு இருக்கு. 8 பைரவர், அதை உத்தேசமா 8 8 64 பைரவருக்கும் ஒரே நேரத்துல யாகங்கள், 64 பூர்ணாவதிகள், 64 கலசங்கள், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஆகையால் பக்தர்கள் தவற விட்டுற வேண்டாம். நேர்ல வந்து பாருங்க, அந்த பூஜையை அவசியம் பயனடையணும். எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்க பக்தர்கள் நிச்சயம் இந்த யாகத்தோட பலன் பிரத்யட்சமா நம்ம உணருவோம். நல்லது நடக்கும், நன்னா இருப்போம், சந்தோஷம். ஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாய.